பார்த்தனையா என்ன இந்த பாண்டவர் பாராட்டுதன்னே வேறாரும் சபைதானிலே பெருமையான புகழ்ச்சி தன்னே. நீராரும் சபைதற் போலே இவர் நின்றுமே பாண்டவர் புகழ்ச்சி வேறாரும் என யாரிய பெருமையான புகழ்ச்சி தன்னை. பார்த்தனையா அண்ணா, இந்த பாண்டவர் பாராட்டு தன்னை இவர் பேரும் என்ன புகழ்ச்சியும் என்ன, இவர் நீரும் என்ன நித்தாங்கம் என்ன, பெருமையான தர்மருடைய புகழ்ச்சியை பார்த்தாயா?
ஆமாம். தன்னை ஆமா. என்ன ஆமா.
துரோணாச்சாரியாரிடத்திலே வில்பச்சு கற்றவ இவங்க.
ஆமாங்க.
ஆனா நீ இவர்களுக்கெல்லாம் குரு, எங்க தாத்தாவுக்கே குரு.
ஆமாங்க.
பரசுராமரிடத்தில் வில்பச்சு கட்டிருக்கிறாய்.
ஆமா.
உன்னுடைய திறமையை காட்டணும்.
காட்டு.
அப்படி பேரரசன் சொல்லும் போது நம்ம என்ன செய்யணும்?
ஆமாங்க.
நம்ம வேலை காட்டணும் அப்படி என்று சொல்லி எடுத்தேன் கைக்கு வில்லை.
காட்டணும். ஆமாங்க. ஆமாங்க.
எடுத்த உடனே நம்பை கொடுத்த உடனே 10க்கு 10, 10க்கு 100, 100க்கு 1000, 1000க்கு லட்சம், லட்சத்துக்கு தங்கம், தாரமாரியாக தரா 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 தரா.
ஏய். ஆமா. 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 ஆமா.
இந்த அர்ஜுன மச்சத்தை முன்புறமாக நின்று இப்படிதான் போட்டான் மச்சத்தை ஆனால் நான் என்ன செய்ய தெரியுமா?
ஆமாங்க. ஆமா. ஆமா. இப்படி.
பின்புறமாக போட்டேன்.
போட்டி.
அந்த மச்சத்தை பார்க்கவே இல்லை, அந்த மச்சத்தை அறுத்த.
ஆமாங்க.
ஆனால் அர்ஜுனன் அந்த அம்பை விடும்போது எல்லாம் உட்கார்ந்துதான் கை தட்டினாங்க அனைத்து பேர்களும்.
ஆமாங்க. ஆமா. ஆமாங்க.
ஆனால் என்னுடைய வில்லரங்கேற்றத்தை பார்த்த உடனே சபையில் உள்ளவர்கள் எல்லாம் எழுந்து நின்றாங்க.
ஆமா. ஆமாங்க.
எழுந்து நின்ற உடனே அனைத்து பேர்களும் கைத்தட்டி கொண்டு கர்ணனை விட வில் அரங்கேற்றத்தில் தேர்ச்சி பெற்றவர் யாரும் கிடையாது.
ஆச்சரியத்துல ஆமாங்க. ஆமாங்க. ஆமா. ஆமா. ஆமா.
சபா சபா சபா.
என்று சொல்லி அப்படி புகழ்ச்சி கொண்டிருக்கும் போது இங்க பாரு, திடீர் என்று கிருபாச்சாரியார் எழுந்தார்.
ஆமாங்க. ஆமா. எழுந்தார்.
யாரு?
கிருபாச்சாரியார்.
கிருபாச்சாரியார் எழுந்தார்.
ஆமாங்க.
டேய் கர்ணா, யாரா நீ? பீஷ்மாச்சாரியார் பேசல.
ஆமாங்க.
என்ன?
பீஷ்மாச்சாரியார் பேசவில்லை.
பீஷ்மாச்சாரியாருக்கு நான் யாரான்னு தெரியும் அவருக்கு.
ஆமாங்க.
என்ன?
தெரியும்.
பீஷ்மாச்சாரியாருக்கு நான் யாருன்னு தெரியும்.
தெரியும்.
பீஷ்மாச்சாரியார் பேசல.
பேச கிடையாது.
கிருபாச்சாரியார் பேசுற என்னுடைய.
ஆமாங்க.
ஏ கர்ணா, யாரா நீ?
யார்?
இங்கே வில்லழகத்தில் தேர்ச்சி பெற்றேன் என் அர்ஜுனன்.
ஆமா.
அவன் என் மாணாக்கன்.
ஆமா.
பாண்டு சக்கரவர்த்திக்கும் குந்தியம்மனுக்கும் சந்திரகுல வம்சத்திலே பிறந்தவன் அர்ஜுனன்.
ஆமா. ஆமா. ஆமா.
உன் குலம் என்ன?
ஆமா.
உன் கோத்திரம் என்ன? உங்க அப்பா யாரு? உங்க அம்மா யாரு?
ஆமாங்க.
தாய், ஜாதி கெட்டவனே, குலம் கெட்டவனே, ஆச்சாரி மைந்தனே, ஜாதி கெட்ட குலம் கெட்டது ராஜராஜர்கள் ஆடக்கூடிய சபையில் உனக்கு வேலை கிடையாது.
ஆமாங்க. ஆமாங்க. ஆமாங்க.
போடா போறோம்.
ஆமாங்க.
என்னை பார்த்து சொல்லிவிட்டார்.
ஆமாங்க. ஆமாங்க.
சொன்ன உடனே இது ராஜகுமாரர்கள் விளையாடக்கூடிய மைதானம், ஜாதி கெட்டவன் கிடையாது என்று சொன்ன உடனே வில்லை அங்கேயே போட்டுவிட்டு கையை கட்டிக்கொண்டு தலைகுனிந்த பாவனையாக நின்று கொண்டிருந்தேன்.
மைதானம். ஆமாங்க. ஆமா. ஆமாங்க. ஆமாங்க.
துரியோதன ஓடி ஓடி வந்து, அண்ணா ஏன் மனவேதனை இருக்கிறான்?
ஆமாங்க.
நான் இருக்கிறேன். இங்க பாரு, உன்னை பற்றி இலவாக பேசியது குருநாதரா இருந்தாலும் சரியே,
ஆமா. ஆமா.
பெரியவராயிட்டார்.
ஆமாங்க.
இப்பொழுது அவர் நாக்கை எரித்து இதுக்கு அரங்க பூஜை நான் செய்திருப்பேன்.
ஆமா.
ஆனால் அவர் குரு, அதனால உனக்கு என்ன ஜாதி கெட்டவன் குலம் கெட்டவன் தான் சொன்னாங்க.
கம்முனு இருங்க ஐயா.
ஏய், எல்லாமே கேளுங்க. என்ன பேசுறீங்க?
நீங்க கதை நடத்துங்கண்ணா.
முதல்ல உனக்கு சொல்லினே இருக்கணும் மாமா.
நீங்க கதை நடத்துங்க.
காசு கொடுத்துக்கிறாங்க, பேசுறாங்க. நாம என்ன கொடுத்துக்கிறோமா?
கரெக்ட், இது கரெக்ட்.
காசு
ஏதோ கொடுக்குறது, வாத்தியார் கொடுக்குறத வாங்கிட்டு போயின்னு இருக்கிறோம்.
அது கரெக்ட்.
காசு கொடுத்துருக்கு அவர் மட்டும் பேசுறது.
ஆமா, அவங்களும் பேசணும்ல.
ஆ, சரி சரி.
அதனால அப்பொழுது ஓடோடி துரியோதனன் வந்தான். வந்த உடனே இந்த முடி கொடுத்தான், ராஜ உடை கொடுத்தான், அனைத்து சொந்தம் செய்துவிட்டு இதற்கு மேல் உனக்கென்று ஒரு நாடு.
வந்தார். ஆமாங்க. கொடுத்தார். ஆமாங்க. ஆமா.
என்ன?
என்ன?
அதுதான் அங்கு நாடு. அந்த அங்க நாட்டுக்கு இதுக்கு மேலே அதிபதி நீ.
ஆமாங்க.
அது மட்டும் கிடையாது, ராமலட்சும களஞ்சியத்தை கொடுத்திருக்கிறான்.
ஆமாங்க. ஆ ஆ
நான் வாரி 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 வணங்கியதினால் கொடைவள்ளல் கர்ணன் எனக்கு பேரும் புகழும் போச்சு கொட்டம்.
ஆ. ஓ, இப்படிதான் உங்களுக்கு பேர் பண்ணுங்குது.
யார் கொடுத்த நாடு இது?
துரியோதன மகாராஜன்.
துரியோதன கொடுத்த நாடு எனக்கு அது. எங்க அப்பன் சம்பாதிக்கல, எங்க அம்மா
அதான்
ஒரு வார்த்தை கேட்டுட்டு எத்தனை
சம்பாதிக்கல.
ஏன் மகாராஜா, இதுக்கு பேர் தான் மாமியார் சம்பாரிச்சு மருமக எடுத்து கொடுக்கறது, தானம் பண்றதாட்டு அப்படிதானே?
வாங்குறானா பாத்தியா?
என்னதா?
மாமியார் சம்பாரிச்சு வச்சுன்னுங்கிறது, மருமக வந்து ஊருக்கே தானம் பண்றது.
இல்ல, என்ன கேட்டது ஒரே கேள்வி.
எத்தினு
இவ்வளவு நேரம் வேலை வாங்கினேன்,
ஆமா,
அரை மணி நேரம் வேலை வாங்கிட்டானே பாத்தியா?
ஆனா இப்போ என்ன கேக்குறான், மாமியார் சம்பாரிச்சு வச்சுக்கிறத
மருமக வந்து ஊருக்கே எடுத்து தானம் பண்ற மாதிரி.
மாமியார் சம்பாதிக்க வருது, மாமியால தான் சொத்து. மருமக வீட்டுக்கு வந்துட்டா
மருமகளுக்கு சொத்து
அது எப்படி மாமியார் சொத்தாகும்?
அதாங்க. அப்படிதான் நீங்க வச்சிருக்கிறது. இப்ப உங்ககிட்ட வந்துருச்சுன்னா உங்களுக்கு
யாரையா வச்சுன்னுக்குறோம்?
யாரையும் வச்சிருல்ல, அது பொன் பொருளை வச்சுட்டு.
சரி, யாரோ ஒருத்தர் சும்மா தானே விடுறான்.
ஆமாங்க.
ஆனா இப்ப சும்மா தான் என்ன வேலை இருக்குது?
அதே
சும்மா அந்த யாராச்சும் கூட்டு கொடுத்துருப்பாங்க.
அதனால அப்படி இந்த போதிலும் அந்த நாட்டாகப்பட்டதை எந்த வண்ணமாக எதை போல நான் ஆண்டு வருகிறேன்.
ஆமாங்க. எப்படி?
எப்படி
அவன் கொடுத்தான் பார்த்த நாடு, இந்த நாடு அங்கு நாட்டை.
ஆமாங்க. ஆமாங்க.
அந்த நாட்டிலே எப்படி இருக்கிற நாடு சொல்றான்.
சொல்லுங்க
என்ன கேட்ட பொருள் அளிக்கும் கெடிபெட்ட கர்ணராஜன்.
மகாராஜா. ஆமாங்க ஆமாங்க.
என்ன?
எந்த பொருள் கேட்டாலும் சரிதான், எடுத்து கூட திறந்து மகாராஜா.
ஆமா, இங்க பாரு. அப்படி ராமலட்சும களஞ்சத்திலே
ஆமாங்க.
அந்த களஞ்சி காலேஜ் வச்சுக்கோ, எங்க தம்பி நேர வருவான்.
வர்றாரு.
தம்பி களஞ்சி காலையில் வச்சுக்கோ, கையை வச்சுட்டான்னு வச்சுக்கோ, அப்படியே உப்பின்னு வந்துடும் களஞ்சம்.
ஓ, எல்லாம் ஏறின்னு வந்துரு.
எதுல வச்சாலும் வளரும் எங்க தம்பி.
உன் தம்பி கை அந்த மாதிரி கை எப்படி வச்சாலும் வளர்றது.
எத்தனை இடத்துல வச்சுக்கிறானோ வச்சா அப்படியே வளரும் தான்.
என்ன?
மகாராஜா நம்ம இருக்கணுமா?
என்ன அதனால அப்படி வளர்ந்து கொண்டிருக்கும் போது அந்த நாட்டிலே சீரும் சிறப்புடனே நான் பேரும் புகழுமாக அந்த நாட்டை ஆண்டு வந்து கொண்டிருக்கும் போது இங்க பாரு, அப்படி இருக்க நேரத்தில் அந்த நாட்டிலே யாராவது வந்தது ஆனால் என்னை கண்டு எப்படி இருக்கணும் சொல்றேன்.
ஆமாங்க. ஆமாம். ஆமாங்க. ஆமாங்க. ஆமாம். யார் எப்படி இருக்கணும் சொல்லுங்க.
பல நட்சத்திர நாமங்கள் மிக பல பலனே.
என்ன?
ஏ மோகனாவா, ஒரே குத்து தான், மறுபடியும் உங்க அம்மா விட்டே போயிடுவேன்.
ஏடா ஏடா எத்தனை ரவுடி?
நான் ரவுடின்றான் எல்லாத்துக்குமே.
என்னடா ராவுடியே? என்னடா ராவுடி?
ராவுடி இல்ல, எங்க ஊர்ல நான் ரவுடி.
ராவுடி ராவுடின்றான்டா.
அதனால இங்க பாரு,
ஆமாங்க.
சிறப்பாக நெத்தில் திருநாமம் மெய்ய பலப்பலன வரக்கூடிய மக்களுக்கு முக கோணம் இல்லாமல் இன்னைக்கு கூட சொல்றான்,
ஆமா. ஆமாங்க. ஆமா. ஆமாங்க. ஆ.
எல்லாரும் கேட்டுக்கங்க. ஒரு பொய் சொல்றேன்,
ஆமாங்க.
அப்படின்னா
உண்மையெல்லாம் சொல்ல மாட்டேன். இன்னைக்கு நான் ஒரு பொய் சொல்றேன்.
சொல்லக்கூடாதுங்க. ஆமாங்க.
பித்தலாட்டுக்காரர் தானே.
யாராவது வந்தா
ஆமா.
அவங்க அம்மா கூடன்னு கேட்டு வாங்கினா பிச்சை.
ஆ ஆ.
என்ன பிச்சை?
கேட்டு வாங்கினால் பிச்சை. ஆமாங்க.
கேட்காதுக்கு முன்னாடி இந்த அம்மா வச்சுக்கன்னு கொடுக்குறோம் பாரு, அதை தான் தர்மம்.
ஆ. ஆ. தர்மம்.
நாம என்ன நினைச்சுக்க தெரியுமா?
ஆ.
நம்ம அந்த வீட்டுல கொடுத்துட்டாங்க, நம்ம வீட்டு வரைக்கும் வந்தா நம்ம கொடுக்கலாம், இல்லை நம்மளுக்கு என்ன வேலை?
ஆ. இல்லைன்னா நமக்கு வேணாம்.
இல்ல.
அது தர்மம் கிடையாது.
ஆமாங்க.
கேட்டு வாங்கினால் பிச்சை, கேட்காத முன்பதாக கொடுத்தால் தர்மம்.
பிச்சை. தர்மம். ஆமாங்க.
அதனால நான் யாரும் வந்து என்னை யாரும் என்ன கேட்க மாட்டாங்க.
ஆ. கேட்க மாட்டான்.
எனக்கு ஆடை வேணும், ஆபரணம் வேணும், எனக்கு நகை வேணும், தங்கம் வேணும் கேட்க மாட்டாங்க.
ஆ. ஆ.
யார் வந்தாலும் சரி, பொன் பொருளை வாரி வாரி
ஆ. ஆமாங்க.
கொடுத்ததினால் கொடவீரன் சொல்லிவிட்டார்.
ஆ. ஆமாங்க.
அப்படி இருந்த போதிலும் 10 8 18 நாள் சண்டை.
ஆ. ஆமாங்க.
எத்தனை நாள்?
10 8 18 நாள் சண்டை.
18 நாள் சண்டை.
ஆமா.
அப்படி சண்டையிலே
ஆ.
ஒரு நாள் ராஜசபைக்கு நான் சென்றிருந்தேன்.
ஆமாங்க. ஆமாங்க.
அப்படி சென்றிருக்கும் போது இந்த சாட்சாதி கண்ணன் தூதாக வந்தான்.
போது வந்தார். இல்ல நீ எங்கேயாச்சும் போருக்கு போய் அந்த நாட்டை ஜெயிச்சு அந்த நாட்டை நீங்க ஆள்றீங்களா? இல்ல உங்க முன்னோர் ஆண்ட நாடா?
வெரி குட் குட்டி, ஏன்னா வாத்தியார் கிட்ட கத்த கத்துனுக்கிற குட்டி, வெரி குட்.
யார் சம்பாரிச்சது?